அனைவருக்கும் வணக்கம். பிள்ளை வந்து நம்ம பிள்ளை வந்து எப்பயுமே ஸ்ட்ராங்கா இருக்காங்களேன்னு செக் பண்றதுக்கு ஒரு மூணு நாலு வழிகள் இருக்கு. ஸோ அதை எப்படி பண்றது, எந்த மாதிரி செக் பண்றதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்துனேவும் இந்த காலை வந்து இப்படி மடிச்சு இப்படி உட்காடுறாங்களான்னு பாருங்க முத ப- முதல் விஷயம். ரெண்டாவது வந்து சமங்கால் போட்டு உட்காந்து காலை இப்படி வச்சு இப்படி உங்களால எந்திரிக்க முடியும்னு செக் பண்ணுங்க. இதுல ஸ்ட்ராங்கா ஒரு முப்பது பெர்சன்டேஜ் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பெடலிங் இது பண்ண முடியுதான்னு பாத்துக்கிங்க. ஓகேங்களா? ஸோ இது வரை பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஐம்பது பெர்சன்டேஜ் கவர் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ அப்பர் பாடிக்கு மேலே வந்துடும் நம்ம. ஸோ அப்பர் பாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புல்லப்ஸ், அதாவது இப்படி உடம்பு கையை வச்சுக்கிட்டு இப்படி கீழே தொங்கி இப்படி எடுக்க முடியுதா இப்படின்னு பாருங்க. இல்ல இது பெரியவங்க தான் பண்ண முடியும், சின்னவங்க பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க எல்லாமே. இப்போ உங்களுக்கு எட்டு வயசு ஆகுது. பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கியா? பேர் என்னதியா சொல்லிங்க நீங்களே. பேர் வந்து பவிஸ். இவங்க பேர் வந்து பவிஸ். ஓகேங்களா? இவங்களுக்கு எட்டு வயசு ஆகுது. ஸோ இவங்க எடுப்பாங்க பாருங்க. இப்ப பண்ணியா? ம் ஓகே, சூப்பர். ஓகேங்களா? Right, okay. இப்போ இவங்க வந்து பண்ண முடியுது. உங்க வந்து நம்ம பிள்ளை இது எல்லாமே இவங்க பண்ண முடியுது. அப்ப எல்லா நாளையும் பண்ண முடியணும் எல்லாமே. ஓகேங்க. இப்போ எடுக்க முடியலன்னா அவங்களுக்கு வந்து உடம்புல கொஞ்சம் வீக்கா இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? ரைட். இதை மனசுல இதை வச்சு நீங்க இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நூறு பெர்சன்டேஜ் இருக்காங்க. அப்பர் பாடி கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு, ஓகேன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, ரைட். போ பண்ணிக்கியா போ.